வணக்கம் நண்பா. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 62 சிவியில் இந்த மேப் வந்து எனக்கு அப்பப்போ கட் ஆகிருது. அது என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. அதாவது நான் ஜிபிஎஸ் வாங்கும்போது மேப்பு வாங்குகிறேன், யூஸ் ஆகுது. ஒரு 2-3 மாதம் கழிச்சு பார்த்தேன்னா மறுபடியுமே போயிடுது. மறுபடியும் போய் அந்த கடையில் போய் கொடுக்குறேன், அவங்க சரி பண்ணி தர்றாங்க, மறுபடியுமே அந்த மேப் வருது, மறுபடியும் போயிடுது. அதுக்கு என்ன அப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டிங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா Garmin 62 CV எப்படின்னா மேப் இல்லாமல் தான் சேலை இந்தியாவில் பண்ணினாங்க, ஓகேங்களா. இதுக்கு வந்து எப்படின்னா இந்த சீரியல் நம்பரோட ஒரு மேப்பு மட்டும்தான் நம்மளால் வாங்க முடியும். வேறு மேப், அதாவது டூப்ளிகேட் மேப்பு போட்டோம்னா நமக்கு வந்து சப்போர்ட் ஆகாது. சப்போர்ட் பண்ணும்போது என்ன சொல்லும்னா, இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்களேன். இப்போ இந்த ஜிபிஎஸ்சில் வந்து மேப் இருக்குது. ஜஸ்ட் நான் வந்து மேப்பை வந்து இப்போ ரிமூவ் பண்ணிட்டேன், அதாவது மெமரி கார்டை எடுத்துட்டேன். இப்போ நான் போடுறேன்னா பாருங்கள், இந்த மேப்பு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. அது பார்த்தா தான் தெரியுதுங்களா? Map could not be authenticate and it will be disable on 14th August 2024. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்களோட மேப் வந்து ஒரிஜினல் மேப்பு கிடையாது. இது வந்து கரெக்டாக 14ஆம் தேதி ரீசெட் ஆயிரும். அதாவது அந்த மேப் வந்து போயிடும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மெமரி கார்டில் மேப் இருந்தாலும் இந்த மேப் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டாது அப்படின்னு சொல்லுது. இது ரொம்ப பேருக்கு தெரியாது. எதனாலனா இந்த செட்டில் நம்ம வந்து இப்போ ஒரு 580, 85, 85 ப்ளஸில் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லா மேப்பையும் யூஸ் பண்ண முடியாது. இந்த ஜிபிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் கேப்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த செட்டை யூஸ் பண்ணுறவங்க இந்த ஆக்டிவ் கேப்டனை யூஸ் பண்ணி நீங்கள் தனியாக தான் உங்களுக்கு மேப் வந்து வாங்கிக்கணும். அந்த மேப்போட ப்ரைஸை 15லேருந்து 20க்குள்ளே வரலாம் ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து. அப்படி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா லைஃப் டைம் வந்து அந்த மேப்பை வந்து யூஸ் பண்ணலாம். இயர்லி, அதாவது ஒரு ஒரு வருஷத்துக்கு மட்டும் ஏதாவது ஒரு சின்ன சார்ஜ் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். பட் மேப்போட டீட்டெயில் ரொம்ப கூட இருக்கும். அது வாங்கிட்டா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. அது இல்லாமல் வெறும் ஜிபிஎஸ் மட்டும்தான் வந்து நீங்கள் நார்மலாக ஒரு 42,000 40,000க்கு வாங்கியிருப்பீங்க. அப்போது அந்த ஜிபிஎஸோட ரேட்டு அதுதான். அது வந்து விற்கிறவங்களோட குறை கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி இருந்த மேப்பை நம்ம மக்களுக்காக கொடுத்துருவாங்க ஃப்ரீயாகவே. ஏன்னா அந்த மேப்புக்கு காசு வாங்குறது இல்லை. நீங்கள் எக்ஸ்ட்ரா 15,000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மேப்புக்கும் சேர்த்து அவங்க வந்து பண்ணி தந்திருப்பாங்க. பட் மேப்புக்கு நீங்கள் காசு கொடுக்காதனால 42,000 ரூபாய்க்குள்ளேயே இந்த செட்டு வந்து வந்துடும். சரி, இது வந்து இப்படி ஆயிடுது, 14ஆம் தேதி ஆகஸ்ட்டில் வந்து போயிடும்னு சொல்கிறீங்க, அதை மறுபடியும் எங்களால் எடுத்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்து வைக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த நேவிகேஷன் இன்ஃபோக்குள்ளே போயிட்டு மேனேஜ் டேட்டாவில் போயிட்டு டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் போனீங்கன்னா சேவ் டு கார்டுன்னு இருக்கும். இந்த சேவ் டு கார்டு போனீங்கன்னா நீங்கள் இதுவரைய பண்ண வே பாயிண்ட்டு, ரூட்டு, ட்ராக்கு எல்லாமே உங்களோட செட்டில் இருக்கும். இதை நீங்கள் சேவ் டு கார்டு கொடுத்து ஏதாவது ஒரு நேம் கொடுத்துக்கிறேங்க, ஓகேங்களா. என்ன நேமோ உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிற அந்த நேமை கொடுத்துட்டு இந்த டன் கொடுத்துட்டீங்கன்னா இருக்கிற எல்லா மார்க்கும் உங்களோட மெமரி கார்டுக்கு சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த சேவ் பண்ண பின்னாடி தான் நான் சொல்ல போகிற செட்டிங்ஸை வந்து நீங்கள் பண்ணணும். அது பண்ணினாலும் மறுபடியும் உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதமோ 4 மாதமோ அந்த மேப் ஓடும். அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரியே நீங்கள் பண்ணணும். இப்படியே பண்ணி தான் வேறு வழி இல்லை 62 CV வச்சுருக்கிறவங்களுக்கு. ஏன்னா இந்த செட்டோட கான்ஃபிகரேஷனே அப்படி தான். நம்ம ஒரிஜினல் மேப் வாங்கினா மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். 580, 85 யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ண முடியாது, மறுபடியுமே சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பின்னாடி, ஏன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் ரீசெட் பண்ணிடாதீங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டேட்டா எல்லாமே போயிடும். அதுக்காக தான் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 80% வருதா, இந்த மாதிரி 100 வந்துருச்சுன்னா ஃபுல்லாகவே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆன பின்னாடி தான் நீங்கள் நான் சொல்ல போகிறத செய்யணும். ஓகேங்களா? ட்ரான்ஸ்ஃபர் கம்ப்ளீட்னு வந்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பின்னாடி வந்தீங்கன்னா பேக் கொடுத்து வந்துடுங்க. வந்த பின்னாடி நல்லா பார்த்துக்கிறங்க, ரீசெட் எல்லாம் பண்ண பின்னாடி கார்டை ரிமூவ் பண்ணிடணும். அதாவது மெமரி கார்டை வந்து நீங்கள் எடுத்துடணும். எடுத்துட்டு இதாக இருக்கா, மறுபடியுமே அதே செட்டிங்ஸ்குள்ளேயே போங்க. சிஸ்டம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சிஸ்டம்குள்ளே போனீங்கன்னா சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுக்குள்ளே போகும்போது உங்களுக்கு ரீசெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருதுங்களா? இந்த ரீசெட்டில் வச்சு என்டர் கொடுத்துருங்க. கொடுத்தா ரீசெட் செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். இதுவும் கொடுக்கக்கூடாது, இதுவும் கொடுக்கக்கூடாது. மூணாவது செட்டிங்ஸாக டெலிட் டேட்டா அண்ட் ரீசெட் செட்டிங்ஸ்ன்னு இருக்குதுங்களா? இதில் வச்சு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா கேட்கும். இது மூலியமாக நீங்கள் பண்ணும்போது வே பாயிண்ட், ரூட் எல்லாமே ரீசெட் ஆகிட்டு கம்பெனிலேருந்து வரும்போது எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இதில் வச்சு நீங்கள் எஸ் கொடுத்து செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ரீசெட் ஆயிரும். மறுபடி என்ன பண்ணணும்னா மறுபடியுமே நீங்கள் கம்பெனிலேருந்து வந்த பின்னாடி செட்டிங்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது என்ன ஆகும்னா ரீசெட் கொடுத்தோன்னா ஒரு 5 செகண்டுக்கு அப்புறம் ஜிபிஎஸ் ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆகும். இந்த ரீசெட் எப்படி பண்ணுறதுன்னா அதுக்கான செட்டிங்ஸ் வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது, அதை பார்த்து நீங்களே எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த செட்டிங்ஸ் எல்லாம் பண்ண பின்னாடி தான் அந்த மெமரி கார்டு நீங்கள் ரிமூவ் பண்ணீங்கல்ல, அதாவது எடுத்து வச்சுருந்தீங்களா, அதை மறுபடியுமே உள்ளே போட்டிங்கன்னா அந்த மேப் வரும்போது அதே மாதிரியே இன்ஃபர்மேஷன் காட்டும். நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் காட்டுச்சுங்களா? ஸோ இந்த டேட்டில் வந்து உங்களுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் தள்ளி அதுக்கப்புறம் ஒரு டேட்டு காட்டும். இப்போ வந்து எனக்கு ஆகஸ்ட் 2024ன்னு காட்டுதுன்னா அடுத்து வந்து ஒரு டிசம்பரோ என்னமோ வச்சு ஒரு டேட்டு காட்டும். அது வரையும் அந்த மேப் ஓடும். மறுபடியும் இதே மாதிரியே ரீசெட் பண்ணிவிட்டு பண்ணணும். ரீசெட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டேட்டாவை நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. டேட்டானா வே பாயிண்ட்டு, ரூட்டு, ட்ராக் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு முக்கியமான தகவல். அது ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணணும்னா நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கோம். ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு கிளியராக ஆகிருக்கும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் செட்டிங்ஸ் பண்ணி மெமரி கார்டு போட்ட பின்னாடி மறுபடியுமே நீங்கள் போய் நேவிகேஷன் இன்ஃபோவில் உங்களோட வே பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 0 இருக்குது. ஏன்னா நம்ம ரீசெட் பண்ணிட்டோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா மறுபடியுமே நீங்கள் போயிட்டு மேனேஜ் டேட்டாவில் ஆல்ரெடி சேவ் பண்ண மெமரி கார்டை மெர்ஸ் ஃப்ரம் கார்டு கொடுத்துக்கிறீங்க. டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா மெர்ஸ் ஃப்ரம் கார்டுன்னு இருக்கும். இதில் வச்சு என்டர் பண்ணும்போது என்ன பேரில் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த டேட்டா அந்த பேரை வச்சு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேட்டா எல்லாமே ஜிபிஎஸ்ல ஏறிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு 62 சிபி வச்சுருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.